நண்பர்களே வணக்கம். இந்த பதிவை முழுமையாக பாருங்க. இந்த பதிவில் நம்முள் இருக்கும் இறையாற்றலை பற்றிய பதிவு. வினாடிக்கும் குறைவான நேரத்தில் நம்முள் இருக்கும் இறையாற்றலை உணர முடியும் என்பதை உணர்த்துவதற்கே இந்த பதிவு. நம்முள் இருக்கும் இறையாற்றலை நாம் உணரும் பொழுது நமது மனமும் உடலும் லேசாகிவிடும். இந்த நடைமுறை வாழ்க்கையில் நாம் சந்திக்கக்கூடிய சவால்கள் அனைத்தும் நாம் வெகு சுலபமாக கையாண்டு விட முடியும். இது சித்தர்கள் வழி செயல்படுகின்ற ஒரு சித்து. இதை யார் வேணாலும் எப்போ வேணாலும் எங்கே இருந்தாலும் செய்ய முடியும். செய்து நாம் அதை உணரவும் முடியும். ஆகையால் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மேலும் விவரங்களுக்கு www.ultrafasthealingalchemy.com என்ற வலைத்தளத்தை பாருங்கள். அந்த வலைத்தளத்தில் இறையாற்றல் பகிர்தலை பற்றியும் நம் அறிவர் வழி வாழ்வியல் பற்றியும் மிக விரிவாக கூறப்பட்டிருக்கிறது. ஆகையால் இதை பாருங்கள். Ultrafast Healing Alchemy என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க. மற்ற நண்பர்களுக்கு இதை நீங்கள் பகிரவும் செய்யுங்க. நன்றி.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். நல்லது நண்பர்களே, இன்றைய ஆற்றல் பகிர்தலை ஆரம்பிக்கலாம். தளர்வு அமைந்திருக்குங்க. மனமும் உடலும் கொடுக்குற வாங்குற தன்மையில் இருக்கட்டும். மென்மையாக கவனிங்க, எந்த முயற்சியும் தேவையில்லை. உடல் அதாவது ஏதாவது முத்திரை எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, நம்மளா அவங்க உருவாக்க வேணாம், தவிர்க்க வேணாம். அது என்னுடைய இஷ்டத்துக்கு விட்டுருங்க. நம்ம உடலால் செய்யலை, மனதால் செய்யலை, நமக்குள்ள இருக்க ஆற்றல் தான் வாங்குது, கொடுக்குது. அந்த புரிதலோட கவனிங்க.
நன்றி நண்பர்களே. இன்றைய இரையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி.